அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. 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 இன்னைக்கு சிறிய தேய்பிறை அஷ்டமி சொர்ணாகர்ஷண பைரவருக்கு அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தீப்பெட்டிதான். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கூட அதில் இதில் ஏற்றிடலாம். தங்கம் தங்கம் அவரை ஏற்றிட்டேன்.
இங்க அக்னி நல்லா வருதுங்கய்யா.
கொடு ஓய்.
தனதான்யாதிபதை தனதானிய சமிருத்தி மிதேகிமே தாபய தாபய நம. ஓம் ரிங் வசி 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 குபேர தேவாய வசி குபேர தேவாய வசி குபேர பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஸ்ரீ குபேர பீடத்திலிருந்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் பிரபஞ்ச ஆசீர்வாதத்தில் தேய்பிறை அஷ்டமி சோமவார தினத்தில் நம்மளோட பீடத்துக்கு வந்து பல சித்தர்களின் ஆசி பெற்று சித்தர்களின் வழிமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிவ பரதேசி சிவசக்தி தவயோகேஸ்வரி ஐயா அவர்கள் நம்ம பீடத்துக்கு வந்திருந்தாங்க. இவரை பற்றி நான் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கிட்டது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சித்தர்கள் பீடத்திற்கும் தொடர் பயணங்கள் செய்து கொண்டிருப்பவர். அது இல்லாமல் மிக முக்கியமாக இப்போ சூட்சமமான முறையில் இறை வழிபாட்டில் இருந்து சமாதி ஆகிறவங்க, ஜீவசமாதி ஆகக்கூடியவர்களுக்கு ஆதி காலத்தில் நம்ம பெரியவங்க சொன்ன வழிமுறைப்படி பீடம் அமைத்து அதற்கு சமாதிக்கே உயிர் கொடுத்து அதற்கு ஆன பூஜை புனஸ்காரங்கள் வழிமுறைகளை செய்து அதற்கான வழிபாட்டு முறைகளையும் வழிநடத்தக்கூடியவர் தான் ஐயா அவர்கள். 30க்கும் மேற்பட்ட ஜீவசமாதிகளுக்கான வழிமுறைகளை செய்திருக்காரு.
சதுரகிரி அடிவாரத்தில் இருந்து பல அற்புதமான ஆன்மீக ரீதியான சூட்சமங்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. மிக முக்கியமாக இப்போ இருக்கக்கூடிய இல்லற வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை சித்தர்கள் வழிமுறையில் அதை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் நீண்ட காலமாக செவிவழியின் நட்பாகவே இருந்துச்சு. இன்று இறையோட ஆசீர்வாதத்தில் கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு நம்மளோட பீடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் அமைஞ்சது. ஸோ அவர் வந்தது பெருத்த ஆனந்தம். ஸோ அதை நம்மளோட அன்பர்களும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறங்காட்டிக்கு தான் இந்த உலகத்தில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஐயா அவர்களும் உங்களோட ஒரு சிறு வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சிவ சிவா. ஐயா, இன்றைய தினம் வந்து உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. இது அத்தனையும் காரணமானவர்கள் 18 சித்தர்கள். சதுரகிரியிலிருந்து புறப்பட்டு நான் சென்றது பழனி. பழனியிலிருந்து நேராக கொல்லூர் மூகாம்பிகை தரிசனம் பண்ணிவிட்டு நேற்று வரும்போது திடுக்கென்று உங்களோட பதிவில் வந்தபோது இவரை போய் சந்திக்க வேண்டும் என்று உத்தரவு. அதன்படி இங்கே வரும்போது இந்த இயற்கை சூழலை பார்த்தால் சதுரகிரியே இங்கே தான் இருக்கிற மாதிரி ஒரு எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஓ, அதற்காக தான் இங்கே அனுப்பினார்களோ, ஐயாவை இதை பார்த்து அவருக்கு உண்டான செய்தி வழியை சொல்ல இங்கே அனுப்பியிருக்கிறார்கள். இது சாதாரண இடமில்லை, குபேர பீடமே இங்கே தான் அமைந்த மாதிரி ஒரு இயற்கை சூழலோட மக்களுக்கு அற்புதத்தை பண்ண இங்கே வந்திருக்கிறார் இந்த ஐயா. இந்த ஐயாவை நாடி வருபவர்கள் அத்தனை பேரும் சீரும் சிறப்புமாக குபேர ஒரு ஆசீர்வாதத்துடன் செல்வீர்கள். இது உண்மை. நமச்சிவாய் சார்.
அருட்பெரும்.